Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம டேண்ட்ரஃப் கண்ட்ரோல் பண்ணுற சூப்பரான ஹேர் மாஸ்க் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் மாஸ்க்கு டேண்ட்ரஃப் கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கேல்பையும் ஸ்ட்ரென்தனிங் பண்ணி ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் ஹேர் ஃபாலையும் நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. நம்ம already 15 days hair fall control பண்ணுறதுக்காக வெங்காய ஹேர் மாஸ்க் யூஸ் பண்ணிட்டு வரேங்க. அதே வெங்காய ஹேர் மாஸ்க்கு கூட தாங்க நம்ம வந்துட்டு டேண்ட்ரஃப் கண்ட்ரோல் பண்ணுற இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு நான் என்னென்ன இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணியிருக்கேன் வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், பெரிய வெங்காயம் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கலராக உள்ள வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி கலராக உள்ள வெங்காயத்தில் அதிகமாக சல்ஃபர் கண்டென்ட் இருக்கும். அடுத்ததாக நமக்கு டேண்ட்ரஃப்க்கு வந்துட்டு ரிமூவ் பண்ணுறதுக்காக மெயின் இன்க்ரீடியண்ட்டே லெமன் தாங்க. லெமன் வந்துட்டு நம்ம டேண்ட்ரஃபை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. இன்றைக்கி நான் வந்துட்டு லெமனையும் வெங்காயத்தையும் வச்சு தாங்க ஹேர் மாஸ்க் ரெடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு வெங்காயத்தை ஒரு மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. வெங்காயத்தில் சல்ஃபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறனால இது வந்துட்டு நமக்கு டேண்ட்ரஃபையும் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அதே சமயம் ஹேர் ஃபாலையும் நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம வந்துட்டு வெங்காயத்தை அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு துணியில் வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா அதோட சாறு வந்துடும். இங்கே பாருங்கள், ரெட் கலர் வெங்காயம் எடுத்தனால அதோட சாரோட கலரை பாருங்கள், நல்லாவே டார்க்காக இருக்குது. இதுவே நார்மல் கலரில் இருக்க வெங்காயத்தை எடுத்தோம்னா ஒயிட் கலரில் தான் இருக்கும். சின்ன வெங்காயத்தில் வந்துட்டு அதிகமாக சல்ஃபர் கண்டென்ட் இருக்கும். சின்ன வெங்காயத்தை காட்டிலும் பெரிய வெங்காயத்தில் கம்மியாக தான் இருக்கும். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைனாலும் நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இது கூடவே நான் ஒரு லெமனை வந்துட்டு பிழிஞ்சு விட்டுக்கிறேன் வெங்காய சாறு கூடவே. வெங்காய சாறு கூட லெமனை பிழிஞ்சு விட்டுனா இன்னும் டார்க்கான கலராக மாறிடும். நம்ம ஹேர் மாஸ்க் கூட கண்டினியூவாக லெமன் சேர்த்து அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம ஸ்கேல்பில் வந்துட்டு பொடுகு வராது. அதே சமயம் நம்ம ஸ்கேல்பை நல்லாவே ஸ்ட்ரென்தனிங் பண்ணி கொடுக்குங்க லெமன். நான் இது கூடவே 2 விட்டமின் இ கேப்சூல் ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் வந்துட்டு 1 மந்த் கண்டினியூவாக வாரத்துக்கு 2 time vitamin E capsule use பண்ணிட்டு வரேன். அப்போ தான் 1 மந்தில் நமக்கு இதனால் என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் சொல்லிட்டு பார்க்கலாம் சொல்லிட்டு நான் வந்துட்டு ஆயில் கூட தான் அப்ளை பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்துட்டு என் ஸ்கேல்ப் வந்து ஆல்ரெடி ரொம்பவே ஆயிலியாக இருக்குது. நான் வந்து ஆயில் அப்ளை பண்ணலை, லைட்டாக ஹேர் வாஷ் பண்ணதுக்கு மறுநாள் தான் ஆயில் அப்ளை பண்ணியிருந்தேன். ஆனாலும் என்னுடைய ஸ்கேல்ப் வந்துட்டு ரொம்பவே ஆயிலியாக இருக்கனால நான் இன்றைக்கி வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணலை. ஒருவேளை இங்கே வின்டர் சீசன் அப்படிங்கிறனால என் ஸ்கேல்ப் வந்துட்டு ட்ரை ஸ்கேல்ப்லேருந்து ஆயில் ஸ்கேல்ப்புக்கு மாறுதா என்னன்னு தெரில. அதனால் நான் வந்துட்டு இன்றைக்கி ஆயில் அப்ளை பண்ணலை. இதை வந்துட்டு நான் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் மாற்றிக்க போகிறேன். உங்கள்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் ஸ்ப்ரே பாட்டிலில் மாற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பவுலில் வச்சு ஒரு காட்டன் பாலை வச்சுனாலும் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை டேரெக்டாக அப்படியே உங்களால் விரலில் எடுத்து அப்ளை பண்ண முடிஞ்சாலும் அப்ளை பண்ணுங்கள். நான் வந்துட்டு இன்றைக்கி எதனால் டேண்ட்ரஃப்காக யூஸ் பண்ணியிருக்கேன்னா, திடீர்னு பார்த்தா இன்றைக்கி காலையில் பார்த்தா என் ஸ்கேல்ப் பூராவே டேண்ட்ரஃபாக இருந்துச்சு. என்னன்னே தெரில. நானுமே கண்டினியூவாக ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணிட்டு தான் வரேன். ஆனாலுமே என்னுடைய ஸ்கேல்பில் வந்துட்டு டேண்ட்ரஃப் இருக்க தான் செய்யுது. மேபி நான் வந்துட்டு லாஸ்ட் டைம் ஹேர் மாஸ்க் எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒழுங்காக என்னோடய ஸ்கேல்ப்பை வந்துட்டு வாஷ் பண்ணலையா என்னன்னு தெரியல.
ஒரே டேண்ட்ரஃபாக இருந்துச்சு. அதனால தான் சரி இன்றைக்கி வந்துட்டு டேண்ட்ரஃபே ரிமூவ் பண்ணுற மாதிரி ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணிக்கலாம் சொல்லிவிட்டு இன்றைக்கி இதோடு சேர்த்து லெமன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே டேண்ட்ரஃப் வந்துட்டு கண்டினியூவாக இருந்துச்சுன்னா லெமன் கர்டு சேர்த்து கூட யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே டேண்ட்ரஃப் வந்துட்டு ரிமூவ் ஆகி கொடுக்கும். அதே சமயம் ஒரே ஹேர் வாஷில் ரிமூவ் ஆகாதுங்க. கொஞ்சம் 2-3 ஹேர் வாஷ் பண்ணாதாங்க டேண்ட்ரஃப்மே ரிமூவ் ஆகும். எதனால் டேண்ட்ரஃப் வந்துட்டு ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா, நம்ம டேண்ட்ரஃப் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஸ்கேல்பில் வந்து புதுமுடி வராதுங்க. அந்த டேண்ட்ரஃப் வந்துட்டு நம்ம ஸ்கேல்ப்பை வந்துட்டு மேலே வந்துட்டு போர்வை மாதிரி மூடிக்கும். அப்படிங்கப்போ வந்துட்டு ஆக்சிஜன் எல்லாமே நம்ம ஸ்கேல்ப்புக்கு நல்லாவே கிடைக்காது. அதே மாதிரி ஸ்கேல்ப் வழியாகவும் ஆக்சிஜன் ஆயில் எதுவுமே நம்ம ஹேரோட ரூட்டுக்கு போகாது. அப்படிங்கப்போ நமக்கு வந்துட்டு புதுமுடி தழுத்து வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நான் எப்போதும் போல் என்னுடைய ஹேரை வந்துட்டு நல்லா கோம் பண்ணிவிட்டு என்னுடைய ஸ்கேல்பில் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கிறேன். நான் அப்ளை பண்ணிகிட்டு இருக்கும்போது என் பாப்பா பார்த்துட்டா, குட்டி பாப்பா பார்த்துட்டு என்னுடைய ஸ்ப்ரே பாட்டில் வேணும்னா வேணும்னு ஒரே அழுகை. நானும் ஒரு 10 நிமிஷம் கழித்து தந்துடுறேன்டி பட்டு சொன்னால் கேட்கவே மாட்டேன்னுட்டா. எனக்கு வேணும்னா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டா. சரி அப்புறம் சொல்லிவிட்டு நான் வந்துட்டு அதை வந்துட்டு மறுபடியும் ஒரு பவுலில் மாற்றிட்டு பாட்டிலில் தண்ணி அடைச்சி அவட்ட கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா நான் வந்துட்டு எப்போதும் போல் நார்மலாக என்னுடைய கையிலேயே அப்ளை பண்ணி நல்லா வந்துட்டு மசாஜ் கொடுத்துக்கிட்டேன். எப்போதுமே ஹேர் மாஸ்க்கு அப்ளை பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா மசாஜ் கொடுங்க. மசாஜ் பண்ணிங்க அப்படின்னா ஸ்கேல்ப்பை நல்லாவே பெனிட்ரேட் ஆகுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் நான் வந்துட்டு எப்போதுமே என்னுடைய ஃப்ரண்ட் கட்டை வந்துட்டு ரொம்பவே ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா வர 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 வரன்ட்டு இல்லை, முன்னாடி அதிகமாக இருந்தது இப்போ நல்லாவே கண்ட்ரோல் ஆகிருக்கு. அதுக்கப்புறமா என்னுடைய ஷாம்பு மிக்ஸ் எடுத்துக்கிறேன். நான் எப்போதும் போல் என்னுடைய ஷாம்பு மிக்ஸுக்கு ஒரு ஸ்பூன் ஷாம்பு, ஒரு ஸ்பூன் ஹனி. இன்றைக்கி வந்துட்டு நான் என்னுடைய ஷாம்பில் ஆயில் ஆட் பண்ணலை. ஆயில் எதனால் ஆட் பண்ணலை அப்படின்னா ஆல்ரெடி வின்டர் சீசனால் ஸ்கேல்ப் ரொம்ப ஆயிலி ஆகுனால இன்றைக்கி வந்துட்டு ஆயில் ஆட் பண்ணாமல் ஹேர் வாஷ் பண்ணி பார்க்கலாம் சொல்லிவிட்டு ஆயில் ஆட் பண்ணலை. நான் எப்போதும் போல் ஷாம்பு ஹனி அது மட்டும் தான் அப்ளை பண்ணியிருக்கேன். இது கூடவே டேண்ட்ரஃப்காக நான் வந்துட்டு லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் டேண்ட்ரஃப் இருந்துச்சு, ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ண டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்பு கூட வந்துட்டு லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் வந்துட்டு ஷாம்பு கூட ஆட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு வந்தாலும் சீக்கிரமாக இல்லைனாலும் ஓரளவு படிப்படியாக வந்துட்டு டேண்ட்ரஃப் வந்துட்டு குறைய ஆரம்பிச்சிடும். நான் வந்துட்டு இன்றைக்கி ஷாம்பு மிக்ஸ்க்கு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா வேப்பிலையை வேக வச்சு அதோட தண்ணியை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வேப்பிலையை வேக வச்சு அதோட தண்ணியை நம்ம வந்துட்டு அப்ளை பண்ணிட்டு வந்தாலும் நமக்கு வந்துட்டு டேண்ட்ரஃப்லாம் கம்மியாகும். அதே சமயத்தில் நம்ம ஸ்கேல்பில் எதுவும் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். நான் வந்துட்டு இன்றைக்கி ஒரு குத்து வேப்பிலையை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி அதுக்கப்புறமா அதை வந்துட்டு நல்லா ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேங்க. நான் வந்துட்டு பாதி தண்ணியை வந்துட்டு ஷாம்பு மிக்ஸ்க்காகவும் பாதி தண்ணியை வந்துட்டு ஆஃப்டர் ஹேர் வாஷ் வந்துட்டு என்னோடய ஸ்கேல்பில் அப்ளை பண்ணுறதுக்காகவும் நான் வச்சுட்டேன். இதுவுமே நமக்கு ஸ்கேல்ப்பை நல்லாவே ஸ்ட்ரென்த்தனிங் பண்ணி கொடுக்கும். வேப்பிலை சாறுமே நீங்கள் வந்துட்டு தனி ஹேர் மாஸ்க்காக கூட யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி ஆஃப்டர் ஹேர் வாஷ் என்னோடய ஹேர் இந்த மாதிரி தாங்க இருந்தது. நான் ஆல்ரெடி என்னோடய ஹேருக்கு கொஞ்சம் சிக்கு எடுத்துட்டேன். என்னால் வெளியே போக வேண்டியிருந்தது. அதனால் நான் வந்துட்டு ரொம்ப சிக்கு எடுக்கலனாலும் நான் வந்துட்டு சினுக்குவாளி வச்சு கொஞ்சமாக சிக்கு எடுத்து அதுக்கப்புறமா மேலாட்டிக்கு மட்டும் என்னோடய ஹேரை வந்துட்டு சீப்பு வச்சு வாரி நான் வந்துட்டு சிக்கு எடுத்து வெளியே போயிருந்தேன். அதுக்கப்புறமா இப்போ தாங்க என்னோடய ஹேரை வந்துட்டு சிக்கு எடுக்கிறேன். நான் வந்துட்டு இன்றைக்கி ஷாம்பு கூட வந்துட்டு ஆயில் ஆட் பண்ணாதனால என்னோடய ஹேர் வந்துட்டு ரொம்பவே ட்ரையாக இருக்குது. அதனால் நான் வந்துட்டு நெக்ஸ்ட்டு அடுத்த டைம்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாவது ஆயில் ஆட் பண்ணி தான் ஷாம்பு வந்துட்டு மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணணுன்ட்டு இருக்கேன். ஏன்னா ரொம்பவே ட்ரையாக இருக்குது. இப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஸ்ப்ளிட்டன்ஸ் வந்துட்டு சீக்கிரமாக வர ஆரம்பிச்சிடும். இப்போ தான் ஓரளவு ஸ்ப்ளிட்டன்ஸ் வந்து கண்ட்ரோல் ஆகிருக்கு. அதனால் நெக்ஸ்ட் டைம்லேருந்து கொஞ்சமாக ஷாம்பு கண்டிப்பாக ஆட் பண்ணணுன்ட்டு இருக்கேன். நானுமே கண்டினியூவாக ஹேர் மாஸ்க் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு தான் வரேன். ஆனாலுமே ஒரு சில டைம்ஸ் டேண்ட்ரஃப் இருக்க தான் செய்யுது, ஹேர் ஃபாலும் இருக்க தான் செய்யுது. அதனால் நீங்களுமே ஹேர் கேர் ஸ்டார்ட் பண்ணால் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் எல்லாம் க்யூர் ஆகிடும் சொல்லிட்டு நினச்சிட்டு நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ரிசல்ட் கிடைக்கலன்னா மனசை விட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாம் மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் சப்போர்ட் தான் எனக்கு பெரிய மோட்டிவேஷன் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். Bye friends, thank you.